இந்த மனுஷன் இன்னும் காண இல்லை. கடவுளே, மனுஷன் வந்துட்டு காசு வந்ததுன்னு சொன்னா தங்கச்சின்ன கல்யாணம் வீட்டுக்கு அனுப்பிவிடுவேனே. ஆ, ஆள் வருது, ஆள் வருது, ஆள் வருது.
ஹலோ. ஓ சும்மா அடிச்சுன்னுட்டாப்பா. நான் என்ன டெலிவரி எடுக்கிறது? காரில் ஓடி கொண்டு வந்தேன். ஓ ஓ காரை கார் ஓடி கொண்டு வந்தா இப்போ பார்க் பண்ணி போட்டு சொல்லு. என்ன கூட நெட்வொர்க்கா? அடே என்னடா விளையாடி கொண்டு நிற்கிறீர்கள்? வெளியில் அவன் வாகனத்தில் இல்லை பார்த்தோன்னு நிற்கிறான். எவ்வளோ நேரமா பார்த்தோன்னு நிற்கிறான்னு சொல்லுவாப்போம். பெட்டியில் போட்டுட்டாக்கன்னு ஏற்றுங்கடாப்பா. யார் அவன்? இங்கே வாடாப்பா. நீ அவனையும் அவன் உன்னையும் போட்டு மாறி மாறி எனக்கு சொல்லி கொண்டு நிற்காமடாப்பா. வேலையை செய்யுங்கடா ரெண்டு பேரும் சேர்ந்து. உங்களுக்கு பின்னால் தெரியல அது என்ன? கஜனை ஏற்றி அனுப்புங்க, அவன் பார்த்தோன்னு நிற்கிறான். ஓகே. ஓ சொல்லு தம்பி, சொல்லு.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். இருக்கிறேன். நீங்கள் அப்படி எங்கனாலும் நல்ல வேலை செய்கிறீர்களோட?
ஓ, நல்ல சுகமாக இருக்கிறேன். சீ சீ சீ, நான் இப்போ வேலையில் தான் இருக்கிறேன்.
ஆ என்னட்ட வேலை இல்லையா? ஏண்டா எல்லா கடையிலையும் ஃபுல்லாக ஆக்கள் நிற்கிறாங்க. நீ வேலையை விட்டுட்டு போட்டு அப்போ நான் என்ன செய்கிறது?
இல்லை, நான் இப்போ உங்களோட வேலை கேட்டு வர இல்லைன்னு சின்ன அலுவலாக வந்தேன் நான்.
ஓ ஓ என்ன லெவல்
கொஞ்சம் காசு தர மாதிரி எனக்கு நீங்களா தான்?
என்ன ஆண் தருமதி விடக்கோ உனக்கோ என்ன காசு?
ஓ ஓ, வேலை காசு, சம்பள காசு
அட அதான ஒரு அங்கே வேலை செய்த நேரங்கள்லாம் ஐம்பது நூறு இருநூறு எல்லாம் வேண்டி முடிச்சு போட்டு நான் கணக்கெல்லாம் முடிச்சுட்டேன் உண்டு.
கணக்கு முடிச்சிட்டீங்களோ?
ஓ
என்னென்ன நான் ஒத்தின கிட்டத்தட்ட நாலு மாதம் அஞ்சு மாதம் நீங்கள் எனக்கு சம்பள காசு தரல. அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு பிச்சு தான் தந்தீங்க எனக்கு நீங்கள்.
நீ பிச்சு பிச்சு கேட்டா நானும் பிச்சு பிச்சு தான் எல்லாம் கணக்கு முடிஞ்சுதுடா.
நான் என்ன அதெல்லாம் கணக்கு பார்த்தா கிட்டத்தட்ட எனக்கு மாதம் நானூறுரூவான்னு சம்பளம் வருது.
அப்போ என்ன அட நானூறுரூவானா இந்த காசை நீ ஸ்ரீலங்காவில் கணக்கு பண்ணி பாரு எவ்வளோ காசு உண்டு அங்கே எடுப்பி எவ்வளோ சம்பளம்?
என்ன நான் இங்கே வேலை செய்கிறேன்னு ஸ்ரீலங்கா கணக்கு காண உங்களோட வேலை செய்கிறேன். என்னடா இது, மாதம் நானூறுரூவா வந்துட்டு சம்பளம் இதான் சொல்கிறீங்க. என்னென்ன உங்களோட பழக்க வழக்கம்?
நான் நானூறுரூவா கூடாடாப்பா உனக்கு.
அண்ணே பிரெஞ்சுக்காரன்ட்ட போய் பாருங்க அண்ணே, பிரெஞ்சுக்காரன்ட்ட போய் பாருங்க அண்ணே. ஒரு பொடியன் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்கிறான்டா ஆயிரத்தி எட்டு ஐம்பது ரூபா சம்பளம் கொடுக்குறான் அண்ணே.
அது அவங்க வெள்ளியலடாப்பா, இது நாங்கள் தமிழாக்கள் என்ன?
ம், தமிழாக்கலன்றீங்க நீங்கள். உங்களோட காலையில் ஆறு மணிக்கு நான் வேலை துவங்குவேன். இப்போ இரவு பன்னெண்டு மணி மட்டும் வேலை செய்தேன் நான் தெரியுமா? இந்த உடம்பு உடம்புன்னு பார்க்காம நாபையா அந்த மூட்டையை தூக்கி இந்த மூட்டையை தூக்கி இங்கே போ அங்கே வா அதை செய் இதை செய் இங்கே ஏறு அங்கே இறங்கன்னு சொல்லி எவ்வளவு முறிஞ்சு வேலை செய்தேன் நான். நான் ஆ எனக்கு நானூறுரூவா சம்பளம் தாரீங்க காலையில் ஆறு மணிலேருந்து இரவு பன்னெண்டு மட்டும் வேலை செய்யறதுக்கு.
இஞ்சவா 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 நான் சொல்கிறேன் கவனமா. நீ பிரான்ஸுக்கு வந்த உடனே உன்னை கூப்பிட்டு உனக்கு ரூம் தந்து உனக்கு சாப்பாடு தந்து உனக்கு உடுப்பு தந்து உனக்கு வேலை தந்து இன்னும் யாரும் வேலைக்கு வச்சிருப்பானா? ஆ நான் தான் அதை செய்தேன். நான் இவ்வளவுத்தை இவ்வளோத்தையும் செய்து உனக்கு காசும் தந்திருக்கிறேன். என்ன இந்த இவ்வளோ பேர் என்ன அப்பா நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அண்ணே என்ன இது நீங்கள் சொல்கிறது வாசம் தானா இல்லைன்னு சொல்லல என்ன சரியோ? அதாவது என்ன என் என் ஊர்க்காரனும் சரி, என் என்னோட படித்தவனும் சரி, என்னோட நண்பர்களும் சரி, அல்ல என் சொந்தக்காரனும் சரி, தங்களோட வீட்டை கூப்பிட்டு வச்சு தன் வீட்டில் இருத்தி எனக்கு ஒரு நேரம் சாப்பாடு கூட போட்டு சரி இங்கே இரு வேலை எடுக்குன்னு நினைக்கும், அல்லது ஏதாவது ஏதாவது செய்யன்னு சொல்லி விட்டது கிடையாது. நீங்கள் கூப்பிட்டு என்ன இவ்வளோ வச்சிருந்தீங்கன்னா செய்தீங்களாம், அதுக்கு நன்றி கடனா உங்களுக்கு நடந்திருக்கிறேன், நடக்கிறேன் சரி. அதனால எனக்கு வந்து இப்படி மரியாதை கதைக்கிறேன் சரியோ. நீங்கள் ஒரு ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் காலைல ஆறு மணி நேரம் பன்னெண்டு மட்டும் என்ன வேலைக்கு வச்சு முறிச்சு போட்டு நானூறு சம்பளம்னு சொல்றீங்களா நாக்கு கூசாம?
இங்கே வா, நீ என்னத்துக்கு இங்கே வந்த? நீ வேலைக்கு தானே வந்த நீ. இப்போ இந்த டைமை பார்த்தா என்னடாப்பா டைமை பாராம அடிச்சு உழைச்சு உங்க குடும்பத்தை பார்க்கணும் என்ன?
அதுக்கு இவ்வளோ சம்பளம் தான் தானே அண்ணே. இத்தனை மணி நேரம் வேலை செய்யறதுக்கான கிட்டத்தட்ட பிரெஞ்சு காட்ட வேலை செய்தா ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் தந்திருப்பான் அண்ணே. ஆ சும்மா போங்க அண்ணே.
இங்கே வா, உன்னை உன்னை நான் என்னாடு தான் உன்னை வேலைக்கே வச்சிருந்தேன் நான் தெரியுமா உனக்கு அது?
ஆஹா
ஆ, வேற யாரும் உன்னை வேலைக்கு வச்சிருப்பாங்களாடாப்பா?
ஏன் வச்சுக்க மாட்டாங்களா? ஆ சும்மா போங்க அண்ணே.
ஒரு தரம் வச்சிருக்க மாட்டான், ஒரு தினம் வச்சுக்க மாட்டான். ஏ உண்ட சொந்த சகோதரமே வீட்டில் வச்சிருக்காமல் வெளியில் இறக்கி விடுற காலம் இந்த காலம். வெளிநாடுண்டா அப்படித்தான். நான் என்ன செய்யறதுக்குன்னு உன்னை பாவம்னு பார்த்து நான் என்ன
இங்கே இந்த பாவம் பாவம் ஆடிக்கடி சொல்லி போட்ட இந்த வசனம் பா பாவிக்காம சொல்லி போட்டேன். எனக்கு இனிமே இனி கோவம் வரும்னு சொல்லி போட்டேன்னா ஆகு வேண்டா
இங்கே இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா, நான் சொல்கிற கேள். உங்க அம்மா அப்பா அங்கே எவ்வளோ கஷ்டப்படுறேன். ஆ, நான் மாதம் உடனே உனக்கு காசு வந்து இந்தா போடுறா காசை வீட்டுக்குன்னு சொல்லி போடுறேன். உண்ட சகோதரங்கள் எவ்வளோ கஷ்டப்படுதாங்க. ஆ, இவ்வளவுத்தையும் யார் பார்க்குறேன்? நான் ஒரு தானா நின்று உனக்கு இவ்வளவு செய்தேன். நான் செய்து போட்டு போய் என்னட்ட வந்து நின்று கணக்கு பார்த்து கொண்டு நிற்கிறாளாப்பா.
அண்ணே. உண்மை உண்மைதான் அண்ணே. நன்றி என்ன, அதுக்கு மிக்க நன்றி அண்ணே.
ஓ
நீங்கள் செய்த நீங்கள்லாம் நான் காசு போட சொன்னாப்புல நூற்றி ஐம்பதோ ஐம்பதோ நூறோ இருநூறுவா போட்டிருக்கீங்க. என் சம்பளத்தில் நீங்கள் அதை வெட்டி இருக்கிறீங்க. நான் எனக்கு கணக்கு காட்டியிருக்கிறீங்க.
ஓ ஓ நான் இப்போ நான் இங்கே வா இங்கே வா, யாரும் சும்மா தர மாட்டார்.
நீங்கள் சும்மா அனுப்ப இல்லை நாங்கள் கொண்டு வாங்க.
நீ எனக்கு வேலை செய்கிற அந்த வேலை சம்பளத்தில் நான் உனக்கு தந்துட்டு காசை கழிக்கிறேன்டாப்பா, அவ்வளோதான்டாப்பா. இதுக்கு உன்னோட ஆவு வந்து காலமே ஆறுல இருந்து பன்னெண்டு மணி வரையும் வேலை செய்தான். நான் அதை செய்ய இதை செய்யணும் என்னடாப்பா? நீங்கள்
இல்லை போய் பாருங்க, மற்ற மற்ற கடைக்காரங்களையும் பாருங்க எப்படி இருக்கிறாங்க.
யார்
மற்ற கடைக்காரங்களையும் பாருங்க எப்படி இருக்கிறாங்க.
யார் எப்படி இருக்கிறாங்க? எங்கட எங்கட தமிழ் எங்கட தமிழ் ஆக்களோ
எத்தனை எத்தனை கடை? ஓ ம் ஓ என்ன
தமிழ் என்னடாப்பா நீ குழந்தை பிள்ளை மாதிரி காசு நிற்கிற?
ஏ
எங்கட தமிழாக்கள்கிட்ட வேலை செய்து என்ன மாதிரி ஒழுங்கா நீ சம்பளம் பண்ணி போடுவீங்க?
அண்ணே மற்ற தமிழ் கடைக்காரங்க என்ன எட்டு மணி நேரம் வேலை செய்கிற படிகளுக்கும் ஆயிரத்தி நூறு சம்பளம் கொடுத்தும் நல்ல மாதிரி தான் வச்சிருக்கிறாங்க, நல்ல மாதிரி தான் எல்லாம் பார்க்குறாங்க. நீங்கள் ஒரு ஆள் தான் இப்படி சும்மா வந்து அவன் அவன் சாட்டாதீங்க.
இஞ்ச வா தம்பி, இஞ்ச வா. நீ வந்துடாப்பா விஷயம் முழங்காம காய்ச்சி நிற்கிற சரியோ? இந்த நாட்டில் வந்துடாப்பா உங்களை வந்து நாங்கள் வேலைக்கு வச்சிருந்து உழவு செய்திருக்கிறோம்னு சொன்னால் நீ நன்றி செலுத்தணும்டாப்பா, நன்றி செலுத்தணும் சரியோ? உன்னை நான் உன்னை அப்படியே உன்னை வச்சிருந்தேன் நான். ஆ
ஐயோ விடுங்க அண்ணே. உங்கள்ட உங்க உங்கள்கிட்ட எந்த உங்களை விட்டு தான் வச்சிருந்த நீங்கள், முன்னர் சாப்பாடு தான் போட்ட நீங்கள், உங்களோட கடையில் தான் வாழ்ந்தேன் நான். எல்லாமே உங்களோட கடைக்குள்ளே எல்லாமே எனக்கு அழிஞ்சு போச்சுது. ஒரு நாள் லீவு, ஒரு நாள் அந்த ஒரு லீவு தந்தீங்களா? கிடையாது. ஒரு நாள் கடை பூட்டுவீங்க, அந்த கடை பூட்டுறன்னு உள்ள சாமான் அடுக்கு, அதை தூக்கி இதை விறக்கு, இதை செய், அதை மாற்றி இதை தூக்கி அங்கே போடணும்னு சொல்லி அந்தண்டும் என்ன நாசமறுத்துருவீங்களே.
ஏன் ஏன் நான் கடை போட்டுறோம்னு சொல்லு பார்ப்போம்.
ம்
இங்கே அரசாங்கத்துக்கு தான் கடை போட்டுறோம், உங்களுக்கு ஆண்டிய கடை போட்டுறேன்.
ஓஹோ,
அடப்பா கடை பூட்டுறேன் தான்டாப்பா. இல்லை சாமானியன் ரக்கி அதில் எல்லாத்தையும் அடுக்கி கிடுக்கி ஒழுங்கு பண்ணி வச்சிருக்கிறதுக்கு ஒரு நாள் அதுக்கு தான் பூட்டுறது. வழிக்காக சட்டரை பூட்டி போட்டு நீங்கள் உள்ளுக்க ரெண்டு பேரும் செய்து நிற்கிறானேடாப்பா. அதில் அதை போய் நின்று சொல்லி கொண்டு நிற்கிறாடாப்பா. இது என்ன
எனக்கு தலையை சுத்து தானே இதெல்லாம். எனக்கு இதெல்லாம் இப்போ மண்டைக்கு இல்லையானே. எனக்கு நானூறுரூவா நீங்கள் சம்பளம் பண்ண சொன்னானே தலையை சுத்து தானே
அதே?
அண்ணே.
ஓ
தயவு செய்து கெஞ்சி வைக்கிறேன். சரி, ஒரு ஒரு ஆயிரம் ரூபா அப்படி கணக்கு பார்த்தா மிச்ச காசை தாங்க அண்ணே.
என்னடாப்பா கணக்கு முடிச்சுட்டேன் பேருந்து நின்று
அண்ணே இவ்வளோ கணக்கு முடிச்சு கணக்கு முடிச்சு அண்ணே உங்களோட வீட்டை உங்களோட வீட்டுக்கு கொண்டே கொடுக்க சொல்லுவீங்க அண்ணே. அந்த அரிசி மூட்டையை கொண்டு போ, இந்த உருளைக்கிழங்கு மூட்டையை கொண்டு போ, வெங்காய மூட்டையை கொண்டு போகணும், இவ்வளோ கொண்டு வீட்டை கொடுப்பேன் அண்ணே. வீட்டை கொடுக்குற நேரம் எல்லாம் கோலையை கழுவி விடு, அந்த சிவரக்கோ துரைச்சி விடு, இங்கே பெயிண்ட் அடிக்கவா, பின்னுக்கு மண்ணை கிண்டவா, அந்த பூக்கொண்டை நடு, இங்கே இதை கொண்டு வா, அதை கொண்டு வீட்டு வேலையும் தான் நான் மாதிரி செய்ய பண்ணீங்களே என்ன நீங்களா?
இங்கே வீட்டு வேலைன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு நன்றிக்குடாப்பா, நீங்கள் அதை செய்கிறீங்கடாப்பா, அதை போய் நாங்கள் எடுத்து சொல்கிறடாப்பா. ஆ
ஆனால் உங்களோட வீட்டுக்கு நன்றிக்கு வேலை செய்யறது நான் சொல்லணும், நீங்கள் சொல்லக்கூடாது.
ஓ ஓ
சரியோ? நீங்கள் நல்ல செய்துக்காக செய்கிறேன்னு நான் சொல்லணும். நான் அது இப்போ இப்போ நான் சொல்லி காட்டினது வந்து நீங்கள் எனக்கு சொல்கிறதுக்காக தான் சொன்னானே தவிர நான் உங்களுக்கு சொல்லி செய்து போட்டு சொல்லி காட்டுறேன்னு நினைக்காதீங்க.
ஓ நோ, நான் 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 அதை பற்றி நான் அதை பற்றி ஒன்றுமே நிற்கவே இல்லை. நீ தான் அப்படி பிள்ளையான சொல்லிருக்கிற. சரி, நான் வந்து நேர்மையாக தான் உனக்கு நடந்தனா உனக்கு நேர்மையாக தான் எல்லாம் செய்திருக்கிறேன்.
இல்லை இல்லை, நீங்கள் நேர்மையாக நடக்கல.
இதை விட நீ என்ன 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 இல்லை?
இப்போ சொன்னீங்களே நானூறு அப்படி சம்பளம் பண்ணு, இது நேர்மையா உங்களுக்கு?
ஓ
இல்லை கேட்குறேன். ஆ இது எனக்கு நேர்மையா இல்லை கேட்குறேன். மற்ற கடைக்காரன் பாருங்க எப்படி சம்பளம் கொடுக்குறாங்கன்னு போய்
இது என்னடா மற்ற கடைக்காரன் கொடுக்குறாண்டாங்க, நான் போய் பள்ளத்தில் பிள்ளைகளாகலாப்பா. என்ன என்ன உனக்கு செய்த வேலைக்குரிய சம்பளத்தை தான் நான் தந்திருக்கிறேன்டாப்பா. இந்த அஞ்சு விரல் வரும் ஒரே மாதிரி இல்லையே.
ஆ கொண்டதை தான் சொல்லுங்க அண்ணே. அண்ணே சொல்கிறது கேளுங்க அண்ணே.
ஓ
ஊரில் தங்கச்சிக்கு நான் ஐயோ
இஞ்சவா இந்த தங்கச்சி இந்த கல்யாணத்தை நீ இன்றைக்கு என்னோட வேலைக்கு நின்றுருந்தா ஓஹோன்னு செய்யக்கூடிய ஆள்டா நான். சரியோ, இன்றைக்கு பார், நீ வெளியில போய் அண்ணன் தங்கச்சி இந்த கல்யாணம் அண்ணன் தங்கச்சி இந்த கல்யாணம் அழுகிறா இல்லை, என்னோட நின்று இருந்தா தெரிஞ்சிருக்கும்னாக்க.
அப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க நான் தங்கச்சின கல்யாணம் செய்ய போகிறோன்னு வெளியில் காசில் கடன் பட்டிருக்கேன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா?
அடே நீ நீ நினைக்காத. சரியோ, நீ என்னை பற்றி போய் வெளியில சொல்லித்தான் இருக்கிற. எப்ப கடை விட்டு போன உடனே போய் எந்த பர்சனல் பிரச்சனை முழுக்க சொல்லி இருக்கிற ஒரு ஆளுக்கு அவன் அப்படியே வந்து எனக்கு ரிப்பீட் பண்றானே என்ன? இதே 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 நீ செய்கிற நன்றி கடன்.
நான் ஒன்றும் உங்கள் நீங்கள் செய்கிற கூத்துகள் உங்களோட கடைக்கு நடக்கிற கூத்துகள் ஒன்றும் நான் போய் எங்கள் வழியில் ஒன்றும் சொன்னது கிடையாது.
ஆ
எனக்கு இந்த கதை இப்போ தேவையில்லை. எனக்கு நீங்கள் காசு வைப்பீங்களா இல்லையா?
இஞ்சப்பா நீ காசண்டாடாப்பா. நீ வந்து ஒன்று செய், என்ன செய்கிறது? இது இஞ்சால சிக் பிரச்சனை ஒன்று இருக்குது. ஒரு இது இதை நாங்கள் இப்போ கொழும்புலேருந்து அடிச்சு நிற்கிறாங்க. ஒரு வாரம். ஹலோ, ஓ என்ன ஏற்றுறாங்க இல்லையோ? அடே திங்கக்கிழமை சாமான் இல்லாட்டியடாப்பா, ஒன்றுமே செய்யலாது எனக்கு. ஆ ஒன்று செய் ஒன்று செய், கீழாலே அடிக்கடா, சீனாக்கு கீழாலே அடிச்சு ஏற்றி விடு ஏற்றி விடு. திங்கக்கிழமை சாமான் இல்லாட்டி சாமான் அப்படியே திருப்புங்க, ஏன்னா இங்கே தேவையில்லை. ஓகே, எல்லா பக்கத்தாலேயும் பிரச்சனை கிடையாது. என்ன இப்போ என்ன கேட்ட நீ?
அண்ணா நானூறு அப்படின்னாலே காசு தாங்க அண்ணே.
தம்பி நீ அழாத,
தங்கச்சி கல்யாணம் வச்சுட்டு வார மாதம் ஊரில் கல்யாணம் விட நான் காசு அனுப்பி ஆகணும் அண்ணே. உங்களோட காசு நான் நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா சம்பளப்படியே தருவீங்களான்னு நினச்சாண்டா கணக்கு போட்டு வச்சுக்கிறேன். நான் திடீர்னு ஆயிரத்தி நான் போய் நான் மாற முடியும்
இஞ்சடா இங்கே வா இங்கே வா இங்கே வா. அழுது தண்ணி ஒன்றும் செய்யாதேடாப்பா, அழுது ஒரு பிரயோசனம் ஒன்றும் வராது. சரியோ? நான் வந்து ஏதாவது செய்யக்கூடிய நிலையில் இப்போ தற்சமயத்துக்கு இல்லை. தற்சமயத்துக்கு எனக்கெல்லாம் பார்த்தியா இப்போ எல்லாம் எல்லாம் பிரச்சனை பார்த்து கொண்டே நிற்கிறேன். நீ ஒன்று ஒன்று செய்கிற என்னென்னு கேட்டால், நீ வந்து ஒரு பத்து நாள் கழித்து என்ன வந்து பார், சரியோ? ஏதாவது நான் செய்கிறேன். மற்றது இன்னும் உண்டு, நீ வந்து இந்த ஃபேஸ்புக்கில் இப்போ ஃபேமஸாக இருக்கிறான்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் ஃபேஸ்புக்கில் போய் என்னை பற்றி இந்த குடுக்கல் வாங்கல்கள் இதுகளை பற்றி ஏதாவது எழுதி கிழுதி செட்டை விட்டியேண்டா நீ அஞ்சு காசு என்னட்ட பண்ண மாட்டேன். சரியோ? பிறகு நான் எப்படி இருப்பேன்னு எனக்கே தெரியாது, தெரியும் தானே?
அண்ணே.
அதை என்ன
எனக்கும் கோபம் பெருமண்ணே, எனக்கும் சண்டித்தனம் தெரியுமாண்ணே. நீங்கள் இப்படி விரட்ட வேண்டாம். சரி
இது இது பெருட்டுறது இல்லையடாப்பா, இது பெருட்டல் இல்லை. நீங்களே நான் டக்குன்னு உடனே பெருட்டுறேன் இருக்கிறது.
நான் சொல்கிறத கேளுங்க அண்ணே. எனக்கு ஏழாம இருக்கிற கண்ணே, நான் எனக்கு மண்டை புரட்சி போச்சு. நீங்கள் நானூறுரூவா சம்பளம் பண்ணோன்னே நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா படி சம்பளம் தருவீங்க. நான் கூட கணக்கு படி பார்த்தேன், எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறுரூவா படி நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க. நான் அட்லீஸ்ட் நானூறு அப்படி விட்டுட்டாது அஞ்சூறு அப்படி போட்டு பார்த்தா கூட எனக்கு கிட்டத்தட்ட இங்கே ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபா கிட்ட மேலே வருமாண்ணே. நான் தங்கச்சிக்கு அனுப்பி ஆகணுமண்ணே.
சரி, நீ என்னத்துக்கும் ஒரு ஒரு மாதம் கழிச்சு என்ன வந்து பாட்டாப்பா.